Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழை வந்து வண்டியிலேருந்து அழைச்சிட்டு போயிட்டுருக்க விஷயமா தெரிஞ்சு போய் ஆதி வந்து செம்ம மாதம் வந்து தமிழை காப்பாற்றிடுறாங்க சண்டை போட்டு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆதி வந்து டக்குன்னு வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அப்போ தர்மலிங்கம் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்னாச்சு தம்பி அப்படின்னா, தமிழ் யார் வச்சுருக்காங்கிற விஷயம் வந்து எனக்கு தகவல் கிடச்சிருச்சு, அதான் மீட்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, இருப்பா நானும் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஏற்றிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. என்னப்பா இவ்வளோ கோவத்தோடு இருக்க, நான் உன்னை இப்படி பார்த்ததே இல்லையே அப்படின்னோடனே, சார் இதெல்லாம் வந்து கோவமே கிடையாது. ஏன்னா இந்த ஆதி வந்து சும்மா விளையாட்டு போக்கில் உங்ககிட்ட வந்து ச சண்டை போட்டிருப்பேன். ஆனால் என்னோடய குடும்பத்து விஷயமா வந்து இந்த ஆதி வந்து யாராவது வம்பிழுத்தாங்கன்னா அப்போ வர்ற கோவமும் சரி ஆளும் சரி வேறு மாதிரி இருப்பான். நீங்கள் இது வரைக்கும் என்னோடய கோவத்தை முழுசாக பார்த்தது இல்லைல்ல, இன்றைக்கி பார்ப்பீங்க நான் யாருங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்ன இவன் இவ்வளோ தூரம் இப்போ கோவத்தோடு இருக்கான், ஒருவேளை எல்லா விஷயமும் நான் தான் பண்ணேன்னு செஞ்சால் என்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவானே, எப்படியாவது வந்து இந்த தகவலை அவனுக்கு சொல்லி ஆகணுமே நம்ம ஆளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி ஒரு நிமிஷம் வண்டியை நிப்பாட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு ஓரமாக போயிட்டு வந்து, இங்கே பாரு அந்த தமிழோட அப்பா வந்து வேகமாக செம கோவத்தில் வந்துகிட்டு இருக்கான், அவன் இருக்கிற கோவத்தை பார்த்தா நிச்சயமாக நம்ம மாட்டிப்போம். அதனால் நீ என்ன செய்கிறேன்னா அங்கேருந்து முத வேலையாக அந்த தமிழை அழைச்சிட்டு எங்கேயாவது வேறு ஒரு ஊருக்கு போயிடு, அதுக்கப்புறமா நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ சொல்கிறதுக்கு செய்ய நேரம் கிடையாது, முதல்ல இங்கேருந்து தப்பிச்சு போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து ஆதி தம்பி கூப்பிட்டோன்னே வந்து டக்குன்னு வந்து வண்டியில் ஏறிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக ஆதியும் தர்மலிங்கமும் வண்டி வந்துட்டுருக்க அதே ரூட்லேயே வந்து ரோட்டில் வராப்புல. வந்தோன்னே ஆதி டக்குன்னு க ரோட்டில் வந்து அவரோட காரை வந்து நிப்பாட்டிருந்தோன்னே பார்த்தா எய்த்தாப்புல கீழே இறங்கி அந்த தமிழை அழைச்சிட்டு வர்ற அவரே வந்து தர்மலிங்கம் ஆள் வந்து ஆதிக்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க தேவையில்லாமல் இந்த பக்கம் குறுக்க வர்றீங்க, இல்லை நான் என் பொண்ணை தேடி போயிட்டுருக்கேன், அதான் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு ஆதி வந்து சாரி சொல்கிறாங்க. அப்போ தான் தர்மலிங்கத்தை பார்த்தோன்னே, ஏய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாப்புல தர்மலிங்கம். முதல்ல அவன்கிட்டேருந்து தப்பிச்சு போக சொன்னால் அவன் அவன் கூடவே சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு அவன் தான்டா அந்த தமிழோட அப்பா, முதல்ல இங்கேருந்து தப்பிச்சு போகிற வழியை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல இருக்கட்டும் சார், நீங்கள் ஒரு முக்கியமான வேலைன்னு போகிறீங்கல்ல, நீங்கள் இந்த பக்கம் கிளம்புங்க, நான் அந்த பக்கம் போகிறேன், எனக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து ஆதி கரெக்டாக வந்து செல்ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அதில் வந்து இந்த வண்டி தான் சிக்னல் காட்டுதுன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சோன்னே வண்டியை நிப்பாட்டிட்டு சாவி எடுத்து வெளில தூக்கி போட்டுட்டு ஆதி வந்து பார்க்குறாங்க. பார்த்தா த வண்டியில் வந்து தமிழ் இருக்கிறதையும் பார்த்துட்றாங்க. இறங்குடான்னு சட்டையை பிடிச்சி அவரை வந்து பலார் பலார்னு அடித்து மரியாதையாக வந்து யார்ரா உன்னை இதெல்லாம் பண்ண சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க. பதில் சொல்ல முடியாமல் கரெக்டாக மடக்கி பிடிக்கிறாங்க. அதோட செம்ம சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.